இங்க ஹீரோ ஃப்ரிட்ஜ்ல இருக்க கரிமீன்களை பச்சையாவே சாப்பிடுறாரு. அதை ஹீரோயின் தடுக்கிறாங்க. ஆனா அதை கண்டுக்காம அவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆக்சுவலா அவர் தூக்கத்துல எழுந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதை சாப்பிட்டு ரூம்ல போய் படுக்காம ஜன்னல் கிட்ட போய் கீழே குதிக்க ட்ரை பண்றாரு. ஆனா கரெக்டான சமயத்துல ஹீரோயின் அவரை புடிச்சு உள்ள இழுத்துறாங்க. அப்ப ஹீரோக்கு தூக்கத்துல இருந்து கீழே கிடக்கிற ஹீரோயின் எதுவும் நடக்காத மாதிரி என்னாச்சுன்னு கேக்குறாரு. அதை பார்த்து பயந்த ஹீரோயின் ஹீரோவை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அங்க போன டாக்டர் இது சாதாரண பிரச்சனைன்னு சொல்லி ஹீரோக்கு மாத்திரையை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோ மாத்திரையை சாப்பிட்டு படுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில ஹீரோயின் எழுந்திரிச்சு பாக்குறப்ப ஹீரோ நைட் எந்திரிக்காம பெட்ல இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வந்து பார்த்தா அவங்க வீட்டுல இருக்க நாயை தூக்கத்துல ஹீரோ ஃப்ரிட்ஜுக்குள்ள லாக் பண்ணி கொண்டு இருப்பாரு. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஹீரோக்கு இருக்க பிரச்சனையால அவரை ஒரு ரூம்ல லாக் பண்ணிட்டு ஹீரோயினும் குழந்தையும் ஹால்ல படுத்திருக்காங்க. அப்படி இருந்து ஹீரோயினுக்கு பயமா இருந்ததால குழந்தையோட பாத்ரூம்குள்ள போய் டோர் லாக் பண்ணிட்டு படுத்துறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே ஹீரோ அன்னைக்கு நைட்டு தூக்கத்துல ஒரு ரூம் டோரை ஓபன் பண்ணிட்டு பாத்ரூம் டோரை உடைக்கிற அளவுக்கு தட்டுறாரு. ஆனா ஹீரோயின் கதவை திறக்காம உள்ள அழுதுகிட்டே உட்கார்ந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ஹீரோட பிரச்சனையை எப்படி சரி பண்ணாங்கிறத அடுத்த பார்ட்ல பார்ப்போம். அடுத்த பார்ட் பாக்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.